Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு ஆன்மீக தகவலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானின் அருளால் வெற்றிகள் குவிய சனிக்கிழமையில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள். சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த நாள் ஆகும். சனி பகவானுக்கு எண்ணெய் ஊற்றி வழிபடுபவர்கள் நிறைய பேர் உண்டு. அன்றைய நாளில் சில பரிகாரங்கள் செய்தால் சனி பகவானின் அருள் கிடைக்கும். அப்படி சனி பகவானின் அருள் இருந்தால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்காது. பெரிய பிரச்சனைகள் கூட எளிதாக தீரும். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று ஆலமரத்தின் வேரில் இனிப்பான பால் ஊற்றலாம். அது மிகவும் நல்லது. இந்த பரிகாரத்தை செய்வதால் வேலை மற்றும் தொழிலில் வெற்றி கிடைக்கும். ஆலமரம் மிகவும் புனிதமான மரம். அதில் பல தேவர்கள் வாசம் செய்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக சனி பகவான் ஆலமரத்தில் வாசம் செய்கிறார். ஆகையால் ஆலமரத்தின் வேரில் பால் ஊற்றினால் சனி பகவான் சந்தோஷம் அடைந்து அருள் புரிவார். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று அனுமன் மற்றும் காளியம்மன் கோவிலுக்கு செல்லலாம். அனுமன் மற்றும் காளியம்மனை தரிசனம் செய்தால் முக்கியமான வேலைகளில் வெற்றி கிடைக்கும், தடைகள் நீங்கும், வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் பகபவாய வித்மகே மிருத்யுருபாய தீமகி தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் பகபவாய வித்மகைம் மிருத்யுபாய தீமகி தன்னோ பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை சொல்வது மிகவும் நல்லது. இந்த மந்திரத்தை சொல்வதால் ஜாதகத்திலுள்ள சனியின் கெட்ட விளைவுகள் குறையும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த மந்திரத்தை சொன்னால் வாழ்க்கையில் மாற்றம் வரும், வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். ஃபோர்த் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று சில விஷயங்கள் செய்யக்கூடாது. சனிக்கிழமை அன்று அசைவம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது. அப்படி செய்தால் சனி பகவான் கோபப்படுவார். அசைவம் சாப்பிட்டால் கஷ்டங்கள் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறிய மாதிரி சனி பகவானை வழிபட்டு நம் வாழ்க்கையில் முன்னேறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.